Friends, employment office மூலம் வந்து உங்களுக்கு ஒரு வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து பாருங்கள், மொத்தமாக ஒரு மூணாயிரத்துக்கு மேலே வந்து வேகன்சி வந்து இருக்குது. ஸோ இதுக்கு கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் எயித்து முடிச்சதுலேருந்து இங்கே tenth, twelfth, diploma, degree, பின்னு வந்து எல்லாருமே இதில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு இன்டர்வியூ மட்டும் தான் வந்து இருக்க போகுது. ஸோ எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. சேலரியை பொறுத்த வரைக்கும் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் உங்களுக்கான சேலரியுமே வந்து வரும். முப்பத்தெட்டு மாவட்டத்தினருமே இந்த வேலைக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். இப்போ அந்த வேலைக்கான கேரியர் சைட் நம்ம பார்க்கலாம். கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official career site. So department of employment and training டிபார்ட்மெண்ட்டில் தான் வந்து பாருங்கள் இந்த job fair வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலேயே வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து அட்ரஸ்க்கான லொக்கேஷன்லேருந்து எல்லாமே இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இது வந்து யார் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஸோ மாவட்ட நிர்வாகம் மற்றும் மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டி மையம் மூலிமா இதை வந்து உங்களுக்கு கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், நூற்றுக்கும் மேற்பட்ட கம்பெனி வந்து இதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க. டேட்டுமே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ டென்த்து பிப்ரவரி அன்னைக்கு உங்களுக்கு காலை எட்டு மணிலேருந்து மூணு மணி வரைக்கும் இதுக்கான job fair வந்து நடக்க போகுது. இதில் வந்து கல்வி தகுதியுமே இங்கே கொடுத்துருக்காங்க. எட்டாம் வகுப்பு முதல் நீங்கள் வந்து பட்டப்படிப்பு டிகிரி முடித்தவங்க, ஐடிஐ முடித்தவங்க, டிப்ளமோ முடித்தவங்க, பிஇ முடித்தவங்க, ஸோ நர்சிங் இந்த மாதிரி எல்லாருமே இதில் நீங்கள் கலந்துக்கலாம். ஸோ இதில் உங்களுக்கு வந்து பாருங்கள், வயது வரம்பு வந்து பதினெட்டுலேருந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளார இருக்கிறவங்க இந்த வேலைக்கு வந்து நீங்கள் எலிஜிபிள். நீங்கள் வந்து இதில் போய் கண்டக்ட் பண்ணிக்கலாம், இதில் வந்து கலந்துக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், மாற்றுத்திறனாளி இளைஞருக்கும் வந்து பார்த்தோன்னா சுய விவரம் அதெல்லாம் நீங்கள் வந்து கொண்டு போகிற மாதிரி இருக்கும். இதிலே கொடுத்துருக்காங்க பாருங்கள், உங்களோட பயோடேட்டா நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். உங்களோட ரெஷ்யூம்லேருந்து, உங்களோட ஆதார் அட்டையிலேருந்து, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோலேருந்து, ஸோ உங்களோட கல்வி தகுதிக்கான சான்றிதழ் நகல், இது எல்லாமே நீங்கள் வந்து பார்த்தோன்னா அந்த இன்டர்வியூ அன்னைக்கு நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ இன்டர்வியூக்கு நீங்கள் போகிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தோன்னா இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தோன்னா அந்த வெப்சைட், இதில் வந்து நீங்கள் வந்து பதிவு செய்யணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ரெஜிஸ்டர் பண்ணிட்டு தான் நீங்கள் வந்து பார்த்தோன்னா அந்த இன்டர்வியூவில் வந்து நீங்கள் கலந்துக்க முடியும். அது எப்படி நீங்கள் பதிவு செய்யணும்னா உங்களுக்கு வந்து மேலேயே வந்து அதுக்கான லிங்க் கொடுத்துருக்காங்க. ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா வந்து பாருங்கள், கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் வந்து இங்கே சொல்லியிருக்காங்க பாருங்கள். இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களோட டவுட்ஸை நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் கீழே வந்தீங்கன்னா இங்கே ஜாப்ஸ்ன்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு வந்து என்னென்ன கம்பெனிஸ்லாம் இதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போகுது, ஸோ உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் வந்து ஜாபோட லொக்கேஷன்ஸ் வந்து இருக்கும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வேகன்சியை வந்து பாருங்கள், ரைட் சைடு இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ கிட்டத்தட்ட ஒரு மூணாயிரத்துக்கு மேலே வந்து வேகன்சி வந்து ஃபில் பண்ண போகிறாங்க. இங்கேயே வந்து பாருங்கள் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள், சேலரி வந்து பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபத்தஞ்சாயிரம் இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு கம்பெனியை பொறுத்து உங்களுக்கு சேலரியுமே வந்து இருக்கும். ஜாபோட லொக்கேஷன்ஸ்லேருந்து எல்லாமே வந்து பாருங்கள், சென்னை, சேலம், கோயம்புத்தூர் இந்த மாதிரி எல்லா லொக்கேஷன்லையும் உங்களுக்கான ஜாப் வந்து இருக்குது. ஸோ எப்படி வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஸோ இந்த இடத்துல வந்து பாருங்கள், மேலே ஒரு மூணு கோடு மாதிரி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ இந்த இதை நீங்கள் கிளிக் பண்ணால் கேண்டிடேட் லாகின் வரும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ண வந்து டிஸ்க்ளைமர் கேட்கும். அதை க்ளோஸ் பண்ணிட்டு நீங்கள் கீழே வந்தீங்கன்னா ஸோ லாகின் பண்ண சொல்லி கேட்கும். இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா கீழே வந்து பாருங்கள், to create a new account click ஹியர்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணிவிட்டு ஸோ இந்த லாகின் பேஜில் வந்து உங்களோட இமெயில் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து நீங்கள் லாகின் பண்ணி இதுக்கு வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் டேரெக்டாக வந்து அந்த இன்டர்வியூவில் வந்து நீங்கள் கலந்துக்கலாம். இதுதான் இதுக்கான ப்ரொசீஜர். இதுபடி நீங்கள் ஃபாலோ பண்ணி இதில் வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு டேரெக்டாக இன்டர்வியூக்கு வந்து நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க இதில் போய் நீங்கள் கலந்துக்கோங்க. Thank you friends.